Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Karuppusamy K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசிகள் வரைக்கும் முழுக்க முழுக்க பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. Thulam rasi சித்திர நட்சத்திரம். Thulam ராசிக்கு அதிபதி Sukran பகவான், சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி Sevvai பகவான். நீங்க ஒரு ஆண் ராசி, பிறப்பு தான் நீங்க பெண்ணு, குணத்துல வந்து ஆணுடைய தன்மை உடையவங்க. இந்த முதுகுத்தண்டு பார்த்தீங்கன்னா ஆணுக்குடையது, உழைக்கக்கூடிய ஜாதகம். நிறைய லா படிக்கலாம், நீங்க டாக்டர்ஸ் நிறைய ஆகலாம். அரசு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள்லாம் உங்களுக்கு நிறையாவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த Thulam rasi சித்திர நட்சத்திரத்துக்கு உண்டு. உயர் அதிகாரி, காவல்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நிறையாவே இருக்கும். ஆனா ஒரு கட்ட காலம் ஒரு மூணு வயது வரைக்கும் தான் செவ்வாயோடைய ஆதிபத்தியம். செவ்வாய்க்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் ராகு மகாதசை உங்களுக்கு. பதினெட்டு வருஷம் ராகு மகாதசையில படக்கூடாத துன்பங்களும் கஷ்டங்களும், உடல்ல நோயும், படிக்கக்கூடிய படிப்பை படிக்க விடாத டிப்ரெஷன் ஆக்கியும், உங்களுடைய சாப விஷயங்கள், பாவ முன்னோர் செஞ்ச சாப விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பதினெட்டு வயசுல உங்களையே அர்ப்பணிச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னல்கள் வரும். ஆனா படிக்கிற குழந்தைங்க இருபத்தி மூணு வயசுக்குள்ள காதல்னு சொல்லக்கூடிய நோயில அட அகப்பட்டிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீரோ. இத்தனை முறை படிச்சது, இவ்வளவு தாய் தகப்ப உங்களை கட்டி காத்தது எல்லாத்தையும் வீண்படுத்திடுவீங்க. ஆனா இருபத்தி மூணு வயசுக்கு மேல உங்களுக்கு குருதசை, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் உங்களுக்கு தான் அதிகம். அதிகார தோரணையான ஒரு வேலைகள்லாம் உங்களுக்கு தான் அதிகம். செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் Sevvai ஒரு மூணு, ராகு ஒரு பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்து முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று ஆறும் முப்பத்தி ஏழு, ஒரு முன்ன பின்ன ஒரு நாற்பது வயசு வரைக்கும் சூப்பராக வாழுவீங்க. ஆனால் இந்த நாற்பது வயசுக்குள்ள கல்யாணங்காட்சி நடந்திருந்து, பிள்ளைக்குட்டி பிறந்திருந்து, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடும் வரக்கூடிய வருஷமும் இந்த நாற்பது வயசு. மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது.
எதிரும் புதிருமா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உங்கள் உங்களுடைய தன்மையை பார்த்து போராமப்படுவாங்க, உங்கள் வளர்ச்சியை பார்த்து. நீங்களும் ஒரு மாசத்துக்கு ஆறு நாள் அம்மா வீட்டுக்கோ இல்லை ஏதாவது ஒரு லாங் டிரைவா ஏதாவது ஒரு கோயிலுக்கோ மூணு நாள் பிரிஞ்சிருக்கணும். அப்பத்தான் உங்க வாழ்க்கை இல்லறம் வந்து நல்லா இருக்கும். உங்களுடைய பேச்சு தான் எடுபடும். நீங்க தான் கணவனோட மனைவி, நீங்க தான் அதிக சம்பளமா வாங்குவீங்க. அந்த ஈகோ பார்க்காம கணவன் மனைவி கூட பிள்ளைகளோட அனுசரிச்சு பிள்ளைங்களுடைய வாழ்க்கை தன்மைக்காக உழைச்சு ஓட ஓடியக்கூடிய தன்மை இந்த Thulam rasi சித்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கு சொன்னதெல்லாம் பலிக்கும். மண்ணு, மாலை, மாளிகை, வண்டி, வாகனங்கள் எல்லாமே நிறைஞ்சு வரக்கூடிய தன்மையும் உண்டு. அனுசரித்து அன்போட பண்போட வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரோக சனி உங்களுக்கு. Sanibhagwan மீன ராசியில பெயர்ச்சிக்கிறனால ரோக சனினால ஒன்றும் பயப்பட வேண்டாம். சூடு, கோபங்கள், டென்ஷன்கள் அதிகமாக இருந்தால் தான் பிரச்சனை. கொஞ்சம் அனுசரித்து தெளிவான வழிமுறையில் வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொன்னான வருஷமாக வச்சு மாற்றங்கள் தரக்கூடிய விஷயத்தில் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். Thulam rasi சித்திர நட்சத்திரக்கார பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்கணும். பெசநகர் அஷ்டலட்சுமியோடைய அனுகிரகமும் சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னாடி சுக்கிரஸ்தலம் இருக்கு. அந்த சுக்கிரஸ்தலத்துக்கு நீங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் போயிட்டு வந்தீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையானது பொன்னா நாளாக அமையணும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thulam rasi சுவாதி நட்சத்திரம், தெய்வீக குணமுடையவங்க. Thulam ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். நீங்க பிறப்பிலே ஒரு பாம்பு, அதுவும் கருணாகம். பிறந்த ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். கோபம் அதிகமாக இருக்கும். குழந்தை பருவத்தில் தூக்க முடியாத வெயிட்டை கூட தூக்குவீங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை தாய் தகப்பனை மெய் சிலுக்கத்தக்க வைக்க இருக்கும். சிறு வயசுலேயே நல்ல படிப்பு, நல்ல தெளிவான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். ஏன்னா ராகுன்னு சொன்னா உங்க அப்பாவுடைய அப்பாவுடைய முன்னோர் கூட சொல்லலாம். நீங்க பிறந்திருந்து உங்க அப்பாவுடைய அப்பாவுக்கு ஒரு மரணம் வரக்கூடிய பிரச்சனைகள் வரலாம், இல்ல அப்பாவுடைய அப்பா தாத்தாக்கு மரணம் வரக்கூடிய தன்மைகள் வரலாம். இந்த இரண்டு பேருமே உயிரோட இருந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஆனா இந்த இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஆயுசு நூறு.
உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை, சிறு வயசுல வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஒளிஞ்சு போகுது. இருந்திருந்தாலும் பதிமூணு வயசு வரைக்கும் ரொம்ப கடினமாக ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். தண்ணீரெல்லாம் ரொம்ப விளாடக்கூடாது, குழந்தைங்களை விளையாட வைக்கக்கூடாது, தனியாக எங்கேயும் அனுப்பக்கூடாது. பதினஞ்சு வயசுலேயே ஏமாறக்கூடிய ஒரு வருஷமும் இருக்குது. அதனால குழந்தைய பதினஞ்சு வயசு குழந்தைய அரவணைச்சு வாழணும் தாய் தகப்பன். பதினஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு தசை, பதினஞ்சு வயசுக்கு மேலே யோக தசை, பெரிய படிப்பு, சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, பேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு, அரசியல் சம்பந்தப்பட்ட படிப்பு, யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை எல்லாமே உங்களுக்கு ஒரு முப்பது வயசு வரைக்கும் நடக்கும். குருவுடைய ஆதிபத்தியத்தினால குடும்பம் செழிப்பா இருக்கும். உங்க பிள்ளை இவ்வளோ ஆக்டிவிட்டிஸாக இருக்கா அப்படிங்கிற மெய் சிலுக்கத்தில் அடுத்தவங்களுடைய கண் பார்வை, கெட்ட பார்வை கூட உங்க மேலே இந்த மேலே இருக்க வாய்ப்பு நிறையா இருக்கு இந்த Thulam ராசிக்காரங்களுடைய சுவாதி நட்சத்திரக்காருடைய பெண்கள் மேலே. ஆனால் முப்பது வயசுக்கு மேலே சனி மகாதசை உங்களுக்கு ஆட்டி படைக்கும். அப்பாவுக்கு கொஞ்சம் ஆகாது, அப்பாவுக்கு கொஞ்சம் உடல் சூழ்நிலைகள், உடல் நோய்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இல்லைன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க மாமனாருக்கு ஆகாது. இல்லைன்னா உங்களுக்கு உடல் உபாதைகள்ல பலன் குறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை அது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உண்டு. ரொம்ப கவனமா இருக்கணும் Thulam rasi சுவாதி நட்சத்திரக்காரங்க. தொழிலில் மேன்மை அடைவீங்க. வீடு, தோட்டம், வண்டி, வாகனங்கள் எல்லாமே அமைஞ்சு தெளிவாக இருக்கும். புத்திய கடன் கொடுத்துட்டா மட்டும்தான் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இருந்திருந்தாலும் Thulam ராசிக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைங்க படிப்பு இல்லாம படிப்பிலே பாதியிலேயே நிப்பாட்டக்கூடிய தன்மை, நல்ல வேலை வெட்டி இல்லாதனால ஒரே டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், கால தாமதமான திருமணங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா பிறப்பே உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவானும் நல்ல பலனைத்தான் கொடுக்கிறாரு, Sani பகவானும் நல்ல பலனைத்தான் கொடுக்காரு. ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். நல்ல நிலைமைக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு தான் வாழ்க்கையுடைய தன்மையை மேம்படுத்த எம்பெருமான் அனுகிரகங்கள், விஷ்ணு பெருமான் அனுகிரகம் ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் Thulam ராசிக்கு அதிபதி Sukran பகவான், நீங்க போக வேண்டிய கோவில் திருச்சி ஸ்ரீரங்கம். திருச்சி ஸ்ரீரங்கநாதர் விஷ்ணு பெருமானை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கடாட்சியம் கிடைச்சு வீடு, வண்டி, வாகனம், காசு, பணங்கள் நிறைய கிடச்சி உடம்புல இருக்க வேண்டிய நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நல்லா வாழக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் மேலத்தான். எல்லாமே மூணு பெயர்ச்சிகள் வருது. ராகு கேது Peyarchi, Sani Peyarchi, குரு Peyarchi எல்லாமே Thulam rasi சுவாதி நட்சத்திர பெண்களுக்குத்தான் யோகம், ஆண்களுக்கு கிடையாது. ஏன்னா பெண்களுடைய தன்மை சனி பகவானுடைய பார்வை உச்ச நிலையில வரப்போகுது. இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்க பாருங்க, அவங்களுக்கும் யோகம்தான். ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு பதவி இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு புது பதவி கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையுமான ஒரு வேலையும் இந்த Thulam rasi விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியாத்தான் நிறையவே இருப்பீங்க. ஏன்னா குரு கடாட்சியமான ஒரு நட்சத்திரம், குருவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கும். பதினஞ்சு வயசுல பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ரேங்க் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பீங்க, படிப்புல பயங்கர ஆக்டிவிட்டிஸா இருப்பீங்க. இந்த குழந்தை இப்படி மார்க் வாங்குதேன்னு சொல்லி டீச்சருங்க பேரண்ட்ஸுங்க எல்லாமே உங்க மேல ஒரு பார்வையே பார்ப்பாங்க, நல்லா படிக்கிறானேன்னு கேட்டு. ஆனா பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் பத்தொம்போது வருஷம் சனி மகாதசை. ஒரு உதாரணத்துக்கு பதினஞ்சும் பத்தும் இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சும் ஒன்பதும் முப்பத்தி நாலு, ஒரு முப்பது வயசு வரைக்கும் அப்பாவுக்கு மனநோயை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க, அப்பாவுக்கு உடல் நோயை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. உங்க ஜாதகத்துடைய தன்மை அப்பாவுக்கு பலன் குறைஞ்சிருவாரு. கஷ்டப்பட்டு நீங்க படிக்கணும். ஆனா நீங்க படிக்க வேண்டிய படிப்பு என்ன தெரியுமா? லா, அட்வொகேட், இல்ல டென்டல் டாக்டரு, இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு டாக்டரு, இல்லைன்னா சாஃப்ட்வேர் லைன். இந்த படிப்பைத்தான் நீங்க முப்பது வயசுக்குள்ள படிக்கணும். இப்படி படிச்சிருந்தீங்கன்னா உச்ச நிலையில வரக்கூடிய தன்மை இந்த Thulam ராசிக்காரருடைய தன்மைக்கு நிறையவே இருக்கு. பல மாற்றம் தரக்கூடிய ஒரு அரசு வேலைகளையோ நல்ல ஒரு உத்தியோக முயற்சியிலையோ தெளிவாக இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் உண்டு. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நீங்களும் கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. படாத கஷ்டங்கள், நஷ்டங்களையும் அவப்பேரையும் அவமானத்தையும் சந்திச்ச உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வாழ்க்கை, படிச்சவங்களுக்கு நல்ல வேலை, திருமணம், குழந்தை குட்டி, இன்னும் யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம்தான் அமையப்போகுது. இவள் நாளாப்பட்ட துன்பங்கள்லேருந்து விலகி உங்க இல்லறத்தோட பின்னி இருந்து சுபிக்ஷம் கிடைச்சு வாழ்க்கையை நல்லா வாழுங்க. சனி பரமாத்மாவுடைய அமைப்பு நல்ல ஒரு யோகம் வேணும்னா ஹேண்டிகேப்டுக்கு வந்து செருப்பு தானம் கொடுங்க.
வஸ்திரம் தானம் கொடுங்க. வசதி வாய்ப்பு அதிகம் இருந்தால் உங்களுக்கு அந்த வண்டி வாங்கி கொடுங்க, போர்வை வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க. இப்படி தானங்களையே சிறந்து பண்ணிக்கிட்டு வந்த Thulam ராசியோடைய அமைப்புக்கு உண்டானவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நல்லா தெளிவாக வாழலாம். இந்த மாதிரி சின்ன வழிபாடை பண்ணிங்களாவே இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு உண்டு. நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. Thulam ராசிக்காரங்க, விசாக நட்சத்திரக்காரங்க எல்லாருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடச்சி வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொன்னான வருஷமாக இருந்து மண்ணும் பொன்னாகக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு கிடைக்க எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம. பொதுவாக இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துலேருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது, கஷ்டமே வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் நடக்காம இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சின்ன வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். பணம் இருக்கிறவனுக்கு பரிகாரம், பணம் இல்லாத பாமர மக்களுக்கு வழிபாடு. இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்க. பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சித்திரை மாசம்தான். மேசராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. மூணு மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேலே வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேலே கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு பதினோரு குண்டு மஞ்சளை வச்சிருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்லை சஷ்டி கிருத்திகையோ இல்லை எந்த நாளாலும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம் இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு மூணு தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த மூணு மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயில்ல வேணா பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பார். பொதுவா ஒரு ஸ்லோகமே ஒண்ணு இருக்கு. அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாட்டை செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே யோகம்தான். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா மூணு கிரக Peyarchi ஆகுது. குரு Peyarchi ஆகுது, Sani Peyarchi ஆகுது, ராகு கேது Peyarchi ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். நூத்துக்கு நூறு வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த ராசியில உள்ள பன்னெண்டு ராசியில உள்ள பெண்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா பன்னெண்டு ராசிக்காரர்களும் வாழணும். சிவாய நம.